நீங்க எதையாவது சொல்ல வரும்போது வார்த்தை வரலைன்னா என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு ஃபன்னியான விஷயம் சொல்றேன். கண்டிப்பா ஒர்க் ஆகும். நம்ம மூளைக்கு இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதுதான் ஃபர்ஸ்ட். நம்ம பேசுறதுக்கு மூளையில ஒரு ஐடியா வரணும். அதுல என்னெல்லாம் பேசணும்னு செட் பண்ணணும். கரெக்டா கிராமர் செட் பண்ணி வாக்கியம் ஃபார்ம் பண்ணணும். அதுக்கு செட் ஆகற மாதிரி கரெக்டான வார்த்தைகளை ஞாபகம் இருந்து எடுக்கணும். அப்புறம் அதை வாயில சொல்லணும். இதுல வார்த்தை ஞாபகம் வரதுதான் பெரும்பாலான மக்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரே நேரத்துல நம்ம மூளையில பல விஷயம் நடக்கும்போது சரியான வார்த்தையை ஞாபகப்படுத்துறது கஷ்டம்தான். ஏன்னா நம்ம வார்த்தைகளையெல்லாம் நம்ம மூளையில எங்கெங்கேயோ பத்திரப்படுத்தி வச்சிருப்போம். கொஞ்சம் கவனம் சிதறினாலோ டென்ஷன் ஆனாலோ போதும், வார்த்தை வராது. அப்போ நமக்கு இந்த வார்த்தை தெரியும், ஆனா வரமாட்டேங்குதேன்னு ஒரு ஃபீலிங் வரும். இதை நாக்கின் நுனின்னு சொல்லுவாங்க. இது அப்படி ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. மூளையில உள்ள வயர்கள் எல்லாம் ஒழுங்கா கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். அப்போதான் நம்ம மூளை அந்த வார்த்தைய தேட ஆரம்பிக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம்? கஷ்டப்பட்டு யோசிச்சு ஞாபகப்படுத்த முடியாது. அப்போ நம்ம மூளை வார்த்தைய தேடுறதை நிறுத்திடும். அந்த வார்த்தைக்கு பதிலா வேற வார்த்தைகளையோ இல்ல அந்த வார்த்தை பத்தின விஷயங்களையோ யோசிக்கலாம். இல்ல வேற ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ நம்ம மூளை கொஞ்சம் கொஞ்சமா அந்த வார்த்தைய தேட ஆரம்பிக்கும். ஆமா, அந்த வார்த்தை தான் ஒரு டைம்ல ஞாபகம் வரும். இதெல்லாம் அடிக்கடி நடக்குதா அப்படின்னா கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பேசணும். நம்ம என்ன சொல்ல வர்றோம்னு மனசுல ஒரு பிம்பம் மாதிரி வச்சுக்கிட்டு மத்த எல்லா விஷயத்தையும் மறந்து பேசணும். ஈஸி இல்ல, ஆனா முடியும். நம்ம வயசானா இல்ல கொஞ்சம் டென்ஷன், கவலை இருந்தா இது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஆனா நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிட்டா இதுக்கெல்லாம் ஒரு வழி பண்ணலாம். இதுக்கு என்ன பண்றதுன்னு சில ஐடியாஸ் இதோ. ஒன்னு, கூலா இருங்க. ஒன்னும் பயப்படாதீங்க. ஒரு நிமிஷம் டீப் பிரீத் விட்டு மறுபடியும் என்ன சொல்ல வந்தீங்கன்னு யோசிச்சு பாருங்க. ரெண்டு, கவனமா கேளுங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கவனமா கேளுங்க. இது நம்மள கான்வர்சேஷன்லயே வச்சுக்கும், நம்ம பாயிண்ட்ஸையும் ஞாபகத்துல வச்சுக்க உதவும். மூணு, கொஞ்சம் நிறுத்துங்க, யோசிங்க. என்ன சொல்ல வந்தோம்னு மறந்துட்டா ஒரு நிமிஷம் நிறுத்திக்கிறதுல தப்பு ஒண்ணும் இல்ல. என்ன சொல்ல வந்தேன்னு தெரியாம போச்சு, ஆனா நான் சொல்ல வந்தது இப்படி சொல்லிட்டு அந்த பாயிண்டை ஞாபகப்படுத்திக்கலாம். நாலு, நோட்ஸ் வச்சுக்கோங்க. ஏதாவது முக்கியமான விஷயமா இருந்தா ரெண்டு பாயிண்ட்ஸை எழுதி வச்சுக்கிறது நல்லது. இது நம்மள ட்ராக்லயே வச்சுக்கும். அஞ்சு, பிராக்டிஸ் பண்ணுங்க. இது அடிக்கடி நடக்குதுன்னா கண்ணாடி முன்னாடி பேசி பழகலாம், இல்ல யார்கிட்டயாவது பேசி பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம கான்ஃபிடன்ஸை கூட்டும், வார்த்தைகள் மறக்கிறதையும் குறைக்கும். நாளாக நாளாக இதெல்லாம் பழகிடும்.